டாடி மாமா டாடி டா டா மாமா என்னடா டாடி என்னங்க மாமா மாமா என்னாச்சு மாமா? எனக்கு தலை சுத்தலா இருந்துச்சுமா மா இல்ல டாடி பிபி ரைஸ் ஆயிருக்கு கரெக்ட்டா மாத்திரை சாப்பிடுறேன்னு கேர் பண்றதே இல்ல நேரத்துக்கு சரியா சாப்பிடுறது இல்ல கரெக்ட்டா மாத்திரை போட்டுக்கிறது இல்ல வேற என்ன ஆகும் தாத்தா என்னாச்சு தாத்தா ஒண்ணுல சரி சரி ஒண்ணுல பாக்க மெதுவா ஐயோ நம்ம பொண்ணு வயித்துல பிறந்து நம்ம வீட்ல வளர வேண்டிய அந்த புள்ள இவ வயித்துல பொறந்து நம்ம வயித்திரசில கொட்டி ஏய் யே குவான் வலடா ஜஸ்ட் அடிச்சு மாட்ட

வந்துருச்சுப்பா நம்ம இடம் என் வேலைக்கு இதுதான் சரியான இடம் தாத்தா யானை தாத்தா இங்க யானை இல்லடா பேராண்டி பெரிய பள்ளம் தான் இருக்கு

அப்படியா குற்றவாளிய ஜெயில தூக்கல போடும்போது, உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேப்பாங்களாம் அந்த மாதிரி நீயே ஆசைப்படும் போது நான் ஏன் வேண்டாம்னு சொல்லணும் என்ன ஆட்டாடலாம் ஐயோ பால் இல்லையே தலைதான் பாலே

உனக்கு தல தானே வேணும் ஒரு நிமிஷம் ஐயோ என் தல உருளது ஐயோ என் தலை பொருளு ஐயோ அய்யோ அய்யோ அய்யோயோ ஐயோ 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 தானா இல்ல பின்ன யாரு ஐயோ ஆடு ஐயோ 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 அயய்யோ ஐயோ ஐயோ யாராவது காப்பாத்தோ ஐயோ கா ஜ பைர ஏ அங்காள பரமேஸ்வரி உனது பக்தையை காப்பாற்றுவதற்கு இறந்து போன ஆடு வேஷத்தில் இருந்து காவேரியின் குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறாயா நீ அந்த வீட்டில் இருக்கும் வரை நான் அவளை ஒன்றுமே செய்ய முடியாது காவேரியே உன்னை வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கும்படி செய்கிறேன் பா

தெருவுக்கு வந்து வந்து அசிங்க பண்ணுது சாப்பிட்டுட்டு அது வாய வைக்குது வலி கொடுக்க இருந்த அந்த ஆட்டை வேண்டாம்னு சொல்லி அன்னைக்கு தடுத்தீங்கல்ல அதனோட பலன் தான் அதை இப்படியே விட்டுட்டா இன்னும் என்னென்ன அக்கிரமங்கள் செய்யுமோ அதனால அன்னைக்கு பலியாக மீட்டு சொல்லி வளர்த்தங்க அது சின்ன வயசுல இருந்து குடும்பத்துல ஒன்னா இருந்துச்சு எனக்கு பண்ண அநியாயத்தை தெரியல சூர்யா வேற இல்ல என் பையன் வேற இல்ல